என் குழந்தையே, இந்த அப்பாவை கண்டதும் இந்த வாக்கினை நீ கேட்பாய். ஏனென்றால் அப்பா இன்று உன் மனம் மகிழும்படியான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கு துரோகத்தை செய்தவர்களின் இல்லத்தில் இருந்து செய்தி ஒன்று வரப்போகின்றது. இந்த அப்பாவின் ஆட்டம் அங்கே ஆரம்பித்து விட்டது. இதனை உனக்கு சொல்வதற்காகத்தான் நான் இன்று வந்திருக்கின்றேன். அதற்காக என் பிள்ளையே, நீ உனக்கு துரோகங்களை செய்தவர்கள் எல்லாம் கஷ்டப்பட வேண்டும் என்று நினைக்கிறாய் என்று நான் சொல்லவில்லை. எதிரிக்கும் கூட நல்லதுதான் நடக்க வேண்டும் என்று நினைக்கின்ற என் பிள்ளை நீ உன் துரோகியை மன்னித்து விடலாம். ஆனால் இந்த அப்பாவிடம் இருந்து அவர்களுக்கு ஒரு நாளும் மன்னிப்பு கிடையாது. எத்தனையோ வாய்ப்புகளை கொடுத்துவிட்ட பிறகும் ஒருவர் வாழ்க்கையில் இவர்கள் துரோகத்தை செய்கிறார்கள் என்றால் அவர்கள் என்னுடைய பார்வையில் இருந்து ஒரு நாளும் தப்பிவிட முடியாது. அவர்களுக்கு நான் கொடுக்க நினைக்கின்ற தண்டனை அவர்கள் ஒரு நாளும் விடுபட முடியாது. அவர்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று எது இருக்கின்றதோ அதை யாராலும் மாற்றிவிடவும் முடியாது. இந்த நரசிம்மருடைய ஆவேசத்தை இனி அவர்கள் காணப்போகின்றார்கள். என் குழந்தையே, இது நாள் வரையிலும் நீ பட்ட அத்தனை கஷ்டங்களுக்கும் நீ சிந்திய அத்தனை கண்ணீருக்கும் உனக்கு பதில் தரத்தான் உன் அப்பா இன்று வந்திருக்கின்றேன். உன்னுடைய துரோகியின் இல்லத்திலிருந்து அப்படி என்ன செய்தி வந்திருக்க போகிறது? என் பிள்ளையே, அவர்கள் உணர்ந்து செய்த துரோகத்திற்கு பதிலாகத்தான் தண்டனை கிடைத்திருக்கிறது தெரியுமா? அவர்கள் வாழ்க்கையில் எதிர்பாராத சோகத்தை சந்தித்து விட்டார்கள். அதுவும் உனக்கு செய்த துரோகத்தை விட இரண்டு மடங்கு அதிகமான துரோகத்தை சந்தித்து விட்டார்கள். இதற்கு மேலும் இந்த வாழ்க்கையில் எதுவும் இல்லை என்று அவர்கள் நினைக்க தொடங்கிவிட்டார்கள். செய்த பாவத்திற்கு பலனை அவர்கள் அனுபவிக்கிறார்கள். இது உன்னுடைய மனநிலையை எப்படி மாற்றுகிறது என்று உன் அப்பாவிற்கு தெரியும். அப்பா யாருக்கும் எந்த தண்டனையும் கொடுக்காதே, அவர்களை திருத்தி நல்ல வழி நடத்து என்று நீ சொல்கின்றாய் அல்லவா? என் பிள்ளையை, நீ சொல்வது எனக்கு கேட்காமல் இல்லை. ஆனால் நான் இப்பொழுது உன் பேச்சை கேட்கின்ற மனநிலையில் இல்லை. என் பிள்ளை, நீ கண்ணீர் விட்ட பொழுதும் கஷ்டப்பட்ட பொழுதும் உன்னை பார்த்து அவர்களுக்கு இரக்கம் வரவில்லை. நீ இத்தனை வேதனைகளை அனுபவிக்கிறாயே என்ற ஒரு சிறு துளி ஈவு இரக்கம் கூட இல்லாமல் உடனிருந்து கொண்டே துரோகத்தை செய்தார்கள். அப்பொழுது இந்த அப்பா வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தார். இன்று நீ கோபம் கொண்டாய் அல்லவா? நான் அன்று வேடிக்கை பார்த்ததற்கான காரணத்தை இப்பொழுது நீ தெரிந்து கொள்வாய். எல்லாவற்றையும் உன்னால் சமாளிக்க முடியும். உனக்கான வலிமை இருக்கிறது என்பதால் தான் நான் வேடிக்கை பார்த்தேன். உன்னுடைய மன வலிமையை கொண்டு எல்லாவற்றையும் எதிர்கொண்டு இந்த வாழ்க்கையில் பயணித்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது அவன் ஒன்றும் உன்னை அத்தனை சாதாரணமாக விட்டுவிடவில்லை. நீ எல்லாவற்றையும் அனுபவிக்கும் பொழுதும் எல்லா சோதனைகளையும் கடந்து வரும் பொழுது பொழுதும் நான் உன்னோடு தான் நின்று கொண்டிருந்தேன். உனக்கு அதையும் மீறி ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது அதில் அதிலிருந்து உன்னை நான் காப்பாற்றியிருக்கின்றேன் என்பதை நீ மறந்து விடாதே. இது நாள் வரையிலும் நீ பட்டது எல்லாம் போதும். இதற்கு மேலும் நீ அவர்களால் எந்த கஷ்டமும் வந்துவிடக் கூடாது. இவர்கள் திருந்தி விட்டார்கள் என்று நீ எண்ணி விடாதே. என் பிள்ளையே, துரோகத்தை மனதில் எந்தவித கூச்சமும் இன்றி எந்தவித தயக்கமும் இன்றி ஒருவருக்கு இன்னொருவரால் செய்ய முடிகிறது என்றால் அவர்கள் எல்லாம் அத்தனை சாதாரணமானவர்கள் கிடையாது. எதையும் செய்து செய்வதற்கு துணிந்தவர்கள். யார் வாழ்க்கையையும் கெடுப்பதற்கு இவர்களால் நிச்சயமாக முடியும். நாம் இப்படி செய்வதால் இவர்களின் எதிர்காலம் இப்படி ஆகிவிடுமோ என்று என்ற எண்ணம் இவர்களுக்கு துளியும் இல்லை. இவர்களின் வாழ்க்கை மாறிவிடுமே என்று என்ற கவலையும் இவர்களுக்கு இல்லை. இது போன்ற எண்ணங்களை கொண்டவரை நீ உன் வாழ்க்கையில் ஒதுக்கி வைக்கிறாயோ இல்லையோ, உன் அப்பா ஒதுக்கி வைப்பேன். அது மட்டுமல்ல, அவர்களை கண் காணாத இடத்திற்கு அனுப்பிவிடுவேன். அப்பாவின் கோபத்திற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அது பிரபஞ்ச விதி, தர்மத்தின் வீரியம். தன்னுடைய எல்லையை தாண்டி ஒருவருக்கு கெடுதல் நினைக்கின்ற பாவிகளுக்கு நிச்சயமாக எல்லா விதமான சோதனைகளையும் இந்த அப்பா கொடுத்தே தீருவேன். அடுத்தவர்களை சோதிக்கும் பொழுது யோசிக்காதவர்கள் தனக்கு சோதனை வரும்பொழுது மட்டும் கண்ணீர் விடுவதற்கான காரணம் என்ன? இந்த காரணத்தை எல்லாம் இவர்கள் இவர்கள் வாழ்க்கை அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். உனக்கு செய்த தவறுக்கு அவர்கள் மண்டியிட வேண்டும். மண்டியிடாமல் இருக்கும் வரை அவர்களுக்கு நிச்சயமாக எந்த மன்னிப்பும் இந்த அப்பாவிடம் இருந்து கிடையாது.
உனக்கு துரோகத்தை செய்துவிட்ட பிறகு இவர்களின் நிலை என்னவாக இருந்தது தெரியுமா? துரோகத்தை செய்துவிட்டு அவர்கள் அங்கே ஆனந்த கூத்தாடினார்கள். எத்தனை மன மகிழ்ச்சி அடைந்தார்கள் தெரியுமா? தான் நினைத்தது எல்லாம் ஒருவர் வாழ்க்கையில் சாதித்து விட்டோம் என்ற விதத்தில் அவர்கள் அங்கே அலைந்து கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்தில் இந்த அப்பாவின் கோபம் உச்சத்தை தொட்டது. அவர்களுக்கான ஒரு சில வாய்ப்புகள் உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்கும்படி ஒரு வாக்கு கொடுக்கப்பட்டது. ஆனால் அதையெல்லாம் கண்டு கொள்ளவில்லை. அவர்களோடு இருந்தவர்களை எல்லாம் இது போன்று செய்ய வேண்டாம், கடவுள் எதையும் விட்டுவிட மாட்டார்கள், தெய்வம் என்ற ஒன்று இருக்கிறது, அது நின்று கொள்ளும் என்று சொல்லிவிட்ட பிறகும் அதை இவர்கள் பெரிதாக பொருட்படுத்தாமல் தெய்வம் என்ற ஒன்றெல்லாம் கிடையாது, அது வெறும் கல் என்று சொல்லி திரிந்து கொண்டிருந்தார்கள். இன்று பேசிய அத்தனை வார்த்தைகளுக்குமான பலனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். உனக்கு செய்த துரோகத்திற்கு மனம் வருந்தி உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்க வருவார்கள். அத்தகைய நிலையை நான் இப்பொழுது உருவாக்கிவிட்டேன். தெய்வம் கோபம் கொண்டால் என்ன நடக்கும் என்பதை இனி இவர்கள் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை வைத்து நீ பார்த்து கொள்வாய். என் பிள்ளையே, கெட்டவர்கள் விடுகின்ற சாபங்கள் எல்லாம் ஒரு நாளும் மற்றவர்களுக்கு பலிக்காது. அதே நேரத்தில் ஒரு நல்லவன் இன்னொருவருக்கு கொடுக்கின்ற சாபமானது நிச்சயமாக நடக்கும். ஏனென்றால் எப்பொழுதும் அடுத்தவர்களுக்கு நல்லதை மட்டுமே நினைக்கின்ற ஒருவர் ஒருவருக்கு கெடுதல் நினைக்க நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றால் நினைத்தால் அந்த மனதில் ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கும். அந்த மனதில் ஏதோ ஒரு காரிய காயம் ஆழமாக இருக்கும். இது போன்ற சூழ்நிலை என்னுள்ளே சொல்கின்ற காரணத்தை உன்னால் உணர்ந்து கொள்ள முடியும். இவர்கள் நினைத்த விஷயத்தை எல்லாம் செய்துவிட்டு அமைதியாக இருந்து விடலாம் என்று நினைத்து விட்டார்கள். ஆனால் இவர்களுக்கான அமைதியை இனி உன் அப்பா கொடுக்க விரும்பவில்லை. எதற்காக செய்தோம் என்று எண்ணி எண்ணி காலம் முழுவதும் இனி அந்த கண்ணீர் விடும் நிலைக்கு தள்ளப்படுவார்கள். அவர்களின் வாழ்க்கையை நான் கொன்று சென்று விட்டேன். ஏற்கனவே பல கஷ்டங்களை கண்டு அதிலிருந்து மீண்டு வர முடியாமல் நின்று கொண்டிருக்கிறார்கள். இதற்கு மேலும் கஷ்டம் என்ற ஒன்று வரும்பொழுதுதான் நிச்சயம் அவர்கள் செய்த தவறுக்கான தண்டனை என்பதை புரிந்து கொள்வார்கள். என் பிள்ளை, இது நாள் வரைக்கும் நீ நடந்த விஷயங்களை எல்லாம் எண்ணி வருத்தப்படாமல் உன் அப்பா வாழ்க்கையில் வந்த பிறகு இனி உனக்கு மகிழ்ச்சி தான், சந்தோஷம்தான். எதற்கும் வருத்தப்படாதே. உனக்கு பிறர் செய்த துரோகங்களுக்கு எல்லாம் ஒரு முடிவினை கட்டி விடுவேன் என்பதை மட்டும் நினைத்துக்கொள்.
உன் அப்பாவின் அன்பு மாறவில்லை. உற்றவர்கள் முன்னிலையில் தலைகுனிய விடமாட்டேன். உன்னுடைய நம்பிக்கையில் கவனமாக இருந்துவிட்டால் போதும். மற்றபடி எல்லா விஷயங்களையும் நீ நினைத்தபடியே நடக்கும். நான் உனக்கு சோதனைகளை கொடுப்பேன். ஆனால் அதே நேரத்தில் அந்த சோதனையிலிருந்து உன்னை மீட்டும் எடுப்பேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை, இனிமேல் நடப்பது எல்லாம் சந்தோஷமாக ஏற்றுக்கொள். யாருக்கும் இரக்கப்பட வேண்டிய அவசியம் உனக்கு இல்லை. அவர்கள் உனக்கு எதை செய்தார்களோ அதை தெய்வம் கொடுக்கும் என்பதை மறந்து விடாதே. மன்னிப்பு என்ற வார்த்தையெல்லாம் இப்பொழுது சாதாரணமாக மாறிவிட்டது. தங்கமே, இந்த அப்பாவின் ஆசீர்வாதங்கள் என் பிள்ளைக்கு என்றென்றைக்கும் கிடைத்து கொண்டே இருக்கும். இனி உன் வாழ்க்கையில் நல்லதையே உன் அப்பா நடத்தி கொடுப்பேன். நம்பிக்கையோடு காத்திரு.